ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இப்போ நம்ம என்ன ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் டாட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். எப்படி பிடிச்சாலும் கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வரமாட்டேங்குது, லூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கேட்குறாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். வீடியோ ஸ்டாப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சென்டர் நாட்க்கு நான் மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணியிருப்பேன். இப்போ கட்டிங் வீடியோ பார்க்காதவங்க கட்டிங் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சிங் வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன் பாருங்கள். அந்த சென்டர் not எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். கரெக்டாக அதே போல் நம்ம வந்து மடித்து வச்சுக்கணும். சென்டர் நாட்க்கு எப்படி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணமோ அந்த இது இந்த மாதிரி கரெக்டாக மடித்து வச்சுக்கணும். ஏற்றல இறக்கலமாக வைக்கக்கூடாது. கரெக்டாக இதே போல் ஷேப்பில் வச்சுட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிராஸாக 3 இன்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராஸாக தைக்கணும். பாருங்கள், சென்டர் டாட் வந்து நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி சைடு வந்துட்டு ஒரு டாட் வரும். அந்த டாட் வந்துட்டு நெக் சைடு அது எப்படி வருதுன்னு பாருங்கள். அது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சமமாக மடிச்சுட்டு அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு நம்ம டாட் பிடிச்சோன்னா போதும், பிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு டாட் பார்த்தீங்கன்னா ஆமுல் பக்கத்துலேருந்து வரும். அந்த சென்டர் டாட்டை நீங்கள் வந்து பிடிச்சிட்டு ஆமுல் பகுதி வந்து துணி வச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிராஸ் வராமல் கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிங்கன்னா டாட் பிடிச்சிங்கன்னா கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த 3 மெத்தடு மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பிடிங்க. கரெக்டாக கப் ஷேப் வந்து லூஸ் வராது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஷேப்பை வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்தாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மறுபடியும் அதே மாதிரி நான் டபுளாக வந்து நான் ஃபோல்டு பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட ஃபோல்டிங் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கூட அதிகமாக போகக்கூடாது, கம்மியாக வரக்கூடாது. கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்டிங் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து டாட் பிடிக்கணும். நீங்கள் கொஞ்சம் கூட கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிட்டிங்கன்னா கப் ஷேப் வந்துட்டு கிராஸ் ஆயிரும், கரெக்டாக இருக்காது. நீங்கள் இதே போல் நீங்கள் டாட் எல்லாம் பிடிச்சிட்டு நீங்கள் ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைக்கிறப்போ கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுலேயும் நம்ம டாட் பிடிச்சிட்டோம். இப்போ நான் டாட் பிடிச்சி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம தைக்கும் போது எந்த ஒரு அலவன்ஸும் எடுக்க தேவையில்லை, மார்க் பண்ண தேவையில்லை, எந்த இதுவும் இல்லை. நம்ம கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக பண்ணிட்டோம்னா இதே போல் கரெக்டாக பிடிச்சிடலாம். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது இன்ச் டேப் வச்சுட்டு நம்ம அலவன்ஸ் வச்சு வச்சு தைக்கணும்லாம் எந்த இதுவுமே இல்லை. நம்ம கட்டிங் பண்ணும்போது பர்ஃபெக்டாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணிட்டீங்கன்னா தைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதே போலவே இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு பட்டி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். பட்டி பார்த்திங்கன்னா எப்போவுமே ஐப்பட்டி சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணி. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பீஸ் நான் வைக்கிறேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா பட்டி பீஸ் வந்துட்டு ஐப்பட்டி சைடில் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஆப்போசிட் சைடு வந்து எப்போவுமே ஜாயின் பண்ணக்கூடாது. இந்த ஒரு டிப்ஸ் வந்து எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஐப்பட்டி சைடு தான் நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், உள் துணி கொடுக்குறது வந்துட்டு அடியில் இருக்குது, நடுவில் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணி இருக்குது, மேலாப்பில் பார்த்திங்கன்னா பட்டி துணி இருக்குது. இந்த மாதிரி நம்ம பட்டிக்கு துணி வச்சு நம்ம ஜாயின் பண்ணுறப்போ பட்டி உள்ளே பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். உள் துணி எல்லாமே உள்ளே போயிடும், ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட் வந்து நம்ம வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து தைக்கக்கூடாது. அது வந்துட்டு லைட்டாக நம்ம மடிச்சுட்டு, அதாவது ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தைக்கணும். நீங்கள் வந்துட்டு அப்படியே வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா கப் ஷேப் வந்துட்டு ஒன் சைடு இழுக்கும். அந்த மாதிரி இழுக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும்னா நீங்கள் இதே போல் வந்து நீங்கள் தைங்க. அவ்வளோதான். அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தைச்சி விட்டுற வேண்டியதான். ப்ளவுஸ் தைக்கிற வந்துட்டு பெரிய கம்பு சுற்றுற வேலை கஷ்டம்லாம் நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. சின்ன சின்ன டிப்ஸு தான் இது. அப்படியே நீங்கள் கரெக்டாக நீங்கள் உள் வாங்கிட்டு அதே மாதிரி நீங்கள் தைச்சிங்கனால கரெக்டாக நீங்கள் எல்லா ப்ளவுஸுமே நீங்கள் வந்து தைக்கலாம். வெளியில் கூட வாங்கி நீங்கள் தைரியமாக தைக்கலாம். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். மேலாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அமுக்கு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே மடித்து தைச்சிட்டோன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா மெயினான விஷயம். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த மாதிரி நாங்கள் டாட்லாம் பிடிச்சிட்டோம், கீழாப்பில் பார்த்தீங்கன்னா பட்டி நாங்கள் வந்து தைச்சிட்டோம், ஆனால் ஏற்றுல இருக்கிற மாதிரி இருக்குது, கரெக்டாக வரல அப்படிங்கிறீங்க. நம்ம தைக்கும் போது இந்த ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு ப்ளவுஸ் துணியை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி பார்க்கணும், நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோமா, கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸில் அந்த பட்டிக்கிட்ட நான் மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பட்டி கரெக்டாக அந்த லென்த் எவ்வளோ வேணுமோ அங்கே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நான் மார்க் பண்ணிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி நெக்கு வரைக்கும் மேலாப்பில் கரெக்டாக இருக்கான்னு அதையும் செக் பண்ணணும். பாருங்கள், நான் அதையும் செக் பண்ணிவிட்டேன், அதுவும் கரெக்டாக இருக்குது. 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வந்து நான் கழுத்துக்கு வந்து நான் கிராஸ் பீஸ் கொடுத்து நான் மடித்து தைச்சேன்னா அந்த 1/4 இன்ச்சு பார்த்திங்கன்னா உள்ளே போயிடும். அப்போ ப்ளவுஸுடைய அலவன்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிரும்.
சில பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க, சில பேர்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து என்னால் ப்ரா போட முடியல, மூச்சு முட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கேட்பாங்க. அப்படியே நம்ம கிராஸ் கட்டிங் போட்டு நம்ம தைச்சா கூட உங்களுக்கு வந்து ஷேப் வந்துட்டு கரெக்டாக வரமாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மெத்தடை வச்சு நீங்கள் வந்துட்டு கரெக்டாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி அந்த பாயிண்ட் இருக்குது இல்லையா, செஸ்ட் பாயிண்ட்டு, அந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக இறக்காதீங்க. 9.5 இன்ச்சு, 10, 10.5 அந்த 3 அலவன்ஸ் தான். 10.5லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக உள்ளவங்க தான். மீடியமாக உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு வச்சிங்கனாலே போதும். அஸ்ஸலாமு அலைக்கும்.